240 என்ற எண் 15% குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும்? இந்த சம் 2023ல TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடல் சம் கேட்டாங்களா? ஃபர்ஸ்ட்டு இந்த 15% எடுத்துக்கோங்க. 15% 15 வகுத்தல் 100ன்னு ரைட் பண்ணுவோம். சதவீதத்துக்கு 100 ரைட் பண்ணுவோம். அப்படியே கேன்சல் பண்ணால் 3/20, அஞ்சால் கேன்சல் பண்ணால் 3/20. ஸோ இந்த 20க்கு தான் இந்த 240. அவங்க என்ன சொல்கிறாங்க? 15% குறைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. குறைக்கிறாங்கன்னா இந்த 20லேருந்து இந்த 3 மைனஸ் பண்ணால் 17க்கு என்ன? 20க்கு 240னா 17க்கு என்ன? அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 17 into 240 equal to X into இங்கே 20. ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்படியே 12 24 ரெண்டால் கேன்சல் பண்ணுமா 12. 12 into 17 204 equal to X. So அப்போ 240 15% குறைச்சா 204 கிடைக்கும். Option A is the correct answer. So அதே மாதிரி இந்த சம் பாருங்க. 160 என்ற எண் 25% குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும்? இந்த சம்மை சால்வ் பண்ணி இதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க.